டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று வரும் பாஜக இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு தலைநகரில் ஆட்சியை கைப்பற்றுகிறது. எழுபது உறுப்பினர்கள் கொண்ட டெல்லி சட்டப்பேரவைக்கு கடந்த ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவிய நிலையில் தேர்தலில் அறுபது புள்ளி நான்கு இரண்டு விழுக்காடு வாக்குகள் பதிவாகின. எழுபது தொகுதிகளில் மொத்தம் அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது வேட்பாளர்கள் களம் கண்டனர். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே பாஜக வெற்றி பெறும் என்றே கூறியிருந்தன. இந்நிலையில் டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. பத்தொன்பது இடங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. ஆட்சி அமைக்க முப்பத்தாறு தொகுதிகள் போதுமென்ற நிலையில் பாஜக நாற்பத்தேழு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. ஆளும் ஆம் ஆத்மி கட்சி இருபத்து மூன்று தொகுதிகளில் மட்டுமே முன்னிலையில் உள்ளது. இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பின்னர் தலைநகரை பாஜக கைப்பற்றும் நிலையில் இருப்பதால் அக்கட்சி தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். டெல்லி மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு நகரங்களிலும் மேளதாள முழக்கத்துடனும் வெடி வெடித்தும் பாஜக தொண்டர்கள் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். அதே நேரத்தில் பாஜக, காங்கிரஸ் ஆகிய இரு பெரும் கட்சிகளை வீழ்த்தி பத்து ஆண்டுகள் டெல்லியை கோலோச்சி வந்த ஆம் ஆத்மி கட்சி தற்போது ஆட்சியை பறிகொடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆளும் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர்கள் பலரும் தோல்வியை சந்திக்கும் நிலையில் உள்ளனர். புதுடெல்லி தொகுதியில் போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அதிர்ச்சி தோல்வியடைந்தார். இதேபோல் துணை முதலமைச்சராக இருந்த மணீஷ் சிசோடியாவும் தோல்வியடைந்தார். அதே நேரம் கல்காஜி தொகுதியில் களம் கண்ட தற்போதைய முதலமைச்சர் அதிஷி வெற்றி பெற்றுள்ளார். சோம்நாத் பர்தி, சத்யேந்தர் ஜெயின், அமன் துல்லா கான் உள்ளிட்ட ஆம் ஆத்மி தலைவர்கள் பின்னடைவை சந்தித்துள்ளனர். இந்த தேர்தலில் காங்கிரஸ் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு படுதோல்வியை சந்தித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.